إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவை ஆரம்பமாக போற்றி போல்கின்றேன். இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும் அவர்களது கிளையார்கள், தோழர்கள், இறுதி நாள் வரை அவர்களை பின்பற்றக்கூடிய சகல முஸ்லிம்கள் மோமின்களும் பேரிலும் சலவாத்தும் சலாமும் கூறிய பின் புனிதமான ஜும்மா கடமையை நிறைவேற்ற அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலிலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பயந்து அவனது ஏவல்களை முடிந்தளவு ஏற்றும் பின்பற்றியும் அவன் தடுத்த வேலையை முற்றா தவறு நடக்கும்படி ஆரம்பமாக நான் வசியத்து செய்கின்றேன். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ரஹ்மத்தின் காரணமாக இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு அல்லாஹ் அருளினான். இந்த ரமலான் வரைக்கும் எங்களை உயிரோடு அல்லாஹ் வைத்து இந்த ரமலானிலே இந்த பதிமூன்று நாட்களையும் நோன்பு நோக்கவும் இந்த பதிமூணு நாட்களிலே இபாதத்துகள் ஈடுபடக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் அருளிருக்கின்றான். உண்மையிலே அல்லாஹ் இந்த அருளிய அருளுக்காக வேண்டி நாங்கள் நிறைய நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா அவனுடைய நியாமத்தை எங்களுக்கு ஸ்திரமாகவும் அதிகமாகவும் தந்து கொண்டே இருக்கின்றான்.
இந்த நாட்களில் எங்களுக்கு நோன்பு நோக்கவும் இந்த நாட்களிலே மற்ற மற்ற இபாதத்துகளையும் ஈடுபடக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் அருள் இருந்திருந்தால் அல்லாஹ் எங்கள் மேலே கொண்டிருக்கக்கூடிய பெரியோரு கிருபை என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, ரமதான் என்பது இபாதத்துக்குரிய மாதம் என்று நாம் அறிந்திருக்கின்றோம். ரமதான் ஆரம்பிக்கும் முன்பதாகவே பல ஹுத்துபாக்களிலே பல பயான்களிலே நாங்கள் இந்த ரமதானிலே எந்த அமல்களை அதிகமாக செய்ய வேண்டும் என்பதையும் நாம் படித்திருக்கின்றோம். எனவே அந்த அடிப்படையில் இம்மை விட்டும் கடந்து சென்ற இந்த பதிமூன்று அல்ல பன்னெண்டு நாட்களிலே நாம் என்ன அமல்கள் செய்திருக்கின்றோம், எந்த அளவுக்கு இபாதத்திலே நாம் கவனம் செலுத்தியிருக்கின்றோம் என்பதை பற்றி நாங்கள் எங்களையே கொஞ்சம் சுய விசாரணை செய்ய வேண்டிய கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நாட்கள் எங்களை விட்டு கடந்து விட்டன. இந்த நாட்களிலே எத்தனை நாட்கள் நாங்கள் கியாமுல் லைலை அதிகமான நேரத்தை அல்லாஹ்வுடைய தொழுகையிலே ஈடுபடுத்தினோம். அல்லாஹ் குர்ஆனிலே கியாமுல் லைலை வலியுறுத்தியிருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமதானிலே கியாமுல் லைலை வலியுறுத்தியிருக்கின்றார்கள். யார் தொடர்ந்து கியாமுல் லைல் தொழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பதாக வாக்களித்திருக்கின்றார்கள். எனவே இந்த சென்று போன நாட்களிலே நாங்கள் எவ்வளவு நேரம் கியாமுல்லையிலே கழித்திருக்கின்றோம், எத்தனை மணித்தியாலங்களை கியாமுல்லை கழித்திருக்கின்றோம் என்று சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. அதே போன்று இந்த சென்று போன நாட்களிலே நாங்கள் எத்தனை பேருக்கு சதக்கா கொடுத்திருக்கின்றோம், எவ்வளவு பேருக்கு உணவளித்திருக்கின்றோம், இதே போன்று மற்றும் மற்றும் எந்த அமல்களை எல்லாம் எங்களுக்கு ஏவப்பட்டிருக்கின்றதோ அந்த அமல்களை எந்த அளவு செய்திருக்கின்றோம். ரமதானிலே துவா ஒப்புக்கொள்ளப்படும் என்பதை அறிந்திருக்கின்றோம். நாங்கள் சஹர் நேரத்திலே அதாவது இஃப்தாருடைய நேரத்திலே எந்த அளவுக்கு துவாவுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோம். சஹர் சாப்பாட்டுக்கும் இஃப்தாருடைய பல பலவிதமான உணவு பண்டங்களுக்கும் கொடுத்த முக்கியத்துவத்தை போன்று போன்றாவது நாம் துவாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோமா? இஃப்தார் நேரத்திலே எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே முன்வைத்திருக்கின்றோமா? சஹர் நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே நாம் துவா கேட்டோமா என்பதையெல்லாம் கொஞ்சம் நான் சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. இல்லை என்றிருந்தால் இவைகளிலே நாங்கள் ஈடுபட்டு இல்லாவிட்டென்றால் அல்லாஹ் எங்களுக்கு ரஹமத்து செய்யவில்லை. எங்களுடைய பாவத்தின் காரணமாக, நாங்கள் அமல்களிலே காட்டிய பொடுபோக்கின் காரணமாக, அல்லாஹ் தந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்தாதன் காரணமாக அல்லாஹ் எங்களை அதை விட்டும் தூரப்படுத்தி விட்டான் என்பதை நாம் திட்டமாக விலகிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் கியாமுல் லைலை விட்டும் எங்களை தூரப்படுத்தி விட்டான். அல்லாஹ் எங்களுக்கு நன்மையை நாடவில்லை. அல்லாஹ் எங்களை துவா கேட்காமல் தடுத்து விட்டான். அல்லாஹ் சஹர் நேரத்திலையும் தஹஜ்ஜுத் நேரத்திலையும் அவனிடத்திலே கையேந்ததை விட்டும் எங்களை தடுத்து விட்டார் என்றால் அல்லாஹ் எங்களுக்கு ரஹமத்தை செய்யவில்லை என்பதை நாம் திட்டமாக தெளிவு விலகிக் கொள்ள வேண்டியிருக்கின்றது. கண்ணியமான சகோதரர்களே, நாங்கள் இந்த ரமதானை பொறுத்தவரையிலே ரமதானிலே உள்ள ஒரு முக்கியமான இபாதத்து, குர்ஆனிலேயும் ஹதீஸ்லேயும் கூறப்பட்ட ஒரு முக்கியமான இபாதத்து தான் அல்லாஹ் எங்களுக்கு துவா கேட்க சொன்னதும் அவன் துவாவை ஏற்றுக்கொள்வதாக வாக்களித்திருப்பதும், இந்த ரெண்டு விஷயத்தையும் கவனிக்க வேண்டியிருக்கின்றது. இந்த ரமதானிலே அல்லாஹ் எங்களுக்கு துவா கேட்கும்படி வலியுறுத்தியிருக்கின்றான். கேட்ட துவாவை அல்லாஹ் அங்கீகரிப்பதாக, நாங்கள் கேட்டதை நிறைவேற்றி தருவதாக அல்லாஹ் வாக்கும் அளித்திருக்கின்றான். அப்படியா இருந்தால் இந்த ரமதானிலே நாம் எந்த அளவுக்கு துவா கேட்க சிந்திக்க வேண்டும். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, சூரத்துல் பக்ராவை எடுத்து பாருங்கள். ரெண்டாவது செயக்கூலு ஜுசுவிலே அல்லாஹ் தாலா யா ஐயுஹல்லதீன ஆமனு குத்திபா அலைக்குமு சியாம் என்று தொடங்கக்கூடிய ரமதானை பற்றியும் நோன்பை பற்றியும் சொல்லக்கூடிய ஆயத்துக்களை சொல்லிவிட்டு ஆயத் அந்த ரமதானிலே செய்ய வேண்டிய சில இபாதத்துக்கள் எல்லாம் அதாவது அவன் நிலையிலே சொல்லிவிட்டு இடையிலே ஒரு விஷயம் ஒரு ஆயத்தை அல்லாஹ் அங்கே குறிப்பிடுகின்றான். அந்த ஆயத்துக்கும் நோன்புக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. அதாவது குர்ஆனிலே வந்து வரக்கூடிய சூரத்துல் பக்கராவிலே நோன்பை பற்றி சொல்லக்கூடிய ஆயத்துக்களை அல்லாஹ் சொல்லும் பொழுது இடையிலே நோம்போடு சம்பந்தப்படாத ஒரு ஆயத்தை அல்லாஹ் அங்கே குறித்திருக்கின்றான். அந்த ஆயத்தை எடுத்து உலமாக்கள், தஃசீருடைய உலமாக்கள் இந்த ஆயத்திலே சொல்லப்பட்ட விஷயத்துக்கும் இந்த ரமதானுக்கும் இந்த நோன்புக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கின்றது என்பதை உலமாக்கள் தஃசீர் உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? வைதா சாலக இபாதி அன்னி ஃபைன்னி கரீப் உஜீபு தஅவத்த தாஇ இதா தஆனி ஃபல்யஸ்தஜீபு லி வல்யூமினூ பி லஅல்லஹும் யர்ஷுதூன் என்று அல்லாஹ் குறிக்கின்றான். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? நல்லா கவனிங்கள், இந்த ஆயத்தை நல்லா கவனியுங்கள். வைதா சாலக இபாதி, அல்லாஹ் எங்களை பார்த்து சொல்கின்றான், என்னுடைய அடியார்கள். அல்லாஹ் எங்களை பார்த்து என்ன சொல்கின்றான்? என்னுடைய அடியார்கள் உங்களை என்னுடைய அடியார்கள் உங்களிடத்திலே வந்து என்னை பற்றி கேட்டால், ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், ஏண்ட அடியார்கள் எங்கள் மேல் எவ்வளவு இறக்கப்படுகின்றான் பாருங்கள். அல்லாஹ் தாலா அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? நபியே, உங்களிடத்திலே ஏண்ட அடியார்கள் வந்து என்னை பற்றி கேட்டால், வைதா சாலக இபாதி அன்னி, ஏண்ட அடியார்கள் என்னை பற்றி உங்களிடத்திலே கேட்டென்றால், அல்லாஹ் எந்த குர்ஆன் எல்லா வசனத்திலேயும் இப்போ யா கேட்டென்றால் ஃபகுல், நீங்கள் எப்படி சொல்லுங்க என்று அல்லாஹ் சொல்வான். ஆனால் இந்த ஆயத்திலே அல்லாஹ் ரசூலுல்லாஹ்க்கு சொல்ல வைக்கவில்லை, அல்லாஹ் நேரடியாகவே சொல்லுகின்றான், இன்னி கரீப், நான் கிட்ட இருக்கின்றேன். அல்லாஹ் சொல்லுகின்றான் ஏண்ட அடியார்கள். சில தஃசீர் உலமாக்கள் சொல்லுகின்றார்கள், சில சஹாபாக்கள் வந்தார்கள் ரசூலுல்லாஹ் இடத்திலே வந்து கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் கிட்ட இருக்கின்றானா நாங்கள் மெதுவாக அவனை அழைப்பதற்காக வேண்டி, அல்லது அல்லாஹ் தூர இருக்கின்றானா அவனை சத்தம் போட்டு அழைப்பதற்காக வேண்டி கேட்டார்கள். அந்த நேரத்திலே இந்த ஆயத்திறங்கிதான் சொல்லப்படுகின்றது. அப்பொழுது அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? ஃபைன்னி கரீப், நான் கிட்ட இருக்கின்றேன். அல்லாஹ் சொல்கின்றான், நான் உங்களுக்கு நெருக்கமாக இருக்கின்றேன். உஜீபு தாவத்த தாய், யார் துவா கேட்கின்றானோ அவனுடைய துவாவை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் அல்லாஹ் சொல்கின்றான். உஜீபு தாவத்த தாய், துவா கேட்பவனுடைய துவாவை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். எப்ப இதா உஜீபு தாவத்த தாய் இதா தஆனி, அவன் என்னை அழைத்த நேரத்தில், என்னிடத்திலே துவா கேட்ட நேரத்தில் நான் அவனுடைய துவாவை அங்கீகரிப்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனிலே வாக்களித்திருக்கின்றான். பாருங்கள், எவ்வளவு பெருமதியான ஆயத்தில் பாருங்கள், எவ்வளவு நாங்கள் கவனம் செலுத்த வேண்டியிருக்கின்றது. துவாவுக்கு அல்லாஹ் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றான். அதுக்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சலாசு தாவாத்தின் லா துரத்து, மூன்று துவாக்கள் இருக்கின்றன, அந்த துவாக்கள் மறுக்கப்பட மாட்டாது, அது நிச்சயமாக ஒப்புக்கொள்ளப்படும் என்று சொல்லி போட்டு சொன்னார்கள். அதில் தாவத்துல் வாலிதி, தகப்பன் அல்ல தாய் தன் பிள்ளைக்காக கேட்கக்கூடிய துவா, தாவத்து சாயிம் நோம்பாளியுடைய துவா, தாவத்துல் முசாஃபிர் அதாவது பிரயாணியுடைய துவா. இந்த துவாக்கள் மூன்றும் அல்லாஹ்விடத்திலே எந்த தடையும் இல்லாமல் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய சொன்னார்கள். எனவே இந்த நேரத்தை சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. இன்னொரு ஹதீஸை இந்த இடத்தில் நாம் எடுப்போம். இது ரமலானுக்கு மாத்திரம் சொந்தமல்ல, எல்லா காலத்திலும் உள்ள ஒரு ஹதீஸ். அதாவது அல்லாஹ் தஆலா இந்த ஒரு ஆயத்திலே சொல்லுகின்றான், வகா ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிபு லக்கும். அல்லாஹ் உங்களுடைய ரப்பு சொல்லுகின்றான், உங்களுடைய எஜமான் உங்களுக்கு சொல்லுகின்றான், உதுஊனி நீங்க என்னை அழையுங்கள், என்னிடத்தில் கேளுங்கள், அஸ்தஜிபு லக்கும் உங்களுடைய துவாவை நான் ஒப்புக்கொள்வதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே துவா என்கிறது அவ்வளவு முக்கியமான இபாதத் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதே போன்று இன்னொரு ஹதீஸை பாருங்கள். இது ரமதானுக்கு மாத்திரம் சொந்தமானதல்ல, எல்லா காலத்துக்கும் பொதுவானது. ஆனால் ரமதானிலே அந்த அந்த ஆயத்துக்கு அந்த ஹதீஸுக்கு ரொம்ப முக்கியத்துவம் இருக்கின்றது. அல்லாஹ் தாலா யன்சில் ரப்புனா தபாரக வ தஆலா குல்ல லைலத்தின் இல ஸமாஇ துன்யா ஹீன யப்கா சுல்சுல் லைலில் ஆகிர். அல்லாஹ் தாலா ஒவ்வொரு இரவுலையும் கடைசி மூன்று ஒன்று இரவை மூணா பிரித்து கடைசி மூன்றில் ஒன்று இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் தாலா அவனுக்கு தகுதியான முறையிலே அவன் அவன் அறிந்திருக்கக்கூடிய முறையிலே அல்லாஹ் தாலா கீழ்வானத்துக்கு இறங்குகின்றான். இறங்கி அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? மன் யதுஊனி ஃபஅஸ்தஜீப லஹு, யார் என்னிடத்திலே கேட்கின்றார்களோ நான் அவனுக்கு பதிலளிக்கின்றேன் அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் கிட்ட வந்து விட்டான், அல்லாஹ் நெருங்கி வந்து சொல்கின்றான், என்னிடத்திலே கேளுங்கள் நான் தரப்போகிறேன் சொல்கின்றான். வமன் யஸ்அலுனி ஃபஉத்தியஹு, யார் என்னிடத்திலே கேட்கின்றான் அவனுக்கு நான் கொடுக்கின்றேன் அல்லாஹ் சொல்கின்றான். வமன் யஸ்தக்ஃபிருனி ஃபஅக்ஃபிர லஹு, யார் என்னிடத்திலே மன்னிப்பு கேட்கின்றார்களோ அவருக்கு நான் மன்னிப்பு கொடுக்கின்றேன் அல்லாஹ் சொல்கின்றான். அப்ப சாதாரண காலத்திலே இந்த இது துவாவா இருந்திருந்தால், இது நிலைமையா இருந்திருந்தால் இந்த ரமதான் எவ்வளவு முக்கியம் என்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் தாலா எங்களுக்கு நெருக்கமா வந்து அல்லாஹ் கே சொல்லுகின்றான், நீங்கள் கேளுங்கள் நான் தரப்போகின்றேன் அல்லாஹ் சொல்லுகின்றான். எங்களுடைய நிலைமை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு அந்த தஹஜ்ஜுத் நேரத்திலே கேளுங்கள் கேளுங்கள் நான் தருகின்றேன் அல்லாஹ் சொல்லிக்கொண்டே இருக்கின்றான். நாங்கள் எங்களுடைய நிலைமை என்னென்றால் எங்களுக்கு எதுவுமே தேவையில்லாத போன்று, எங்களுக்கு எந்த துவாவும் தேவையில்லை, எந்த பிரச்சனையும் இல்லை என்று போன்று நாங்கள் ஒன்றைக்கு தூங்கிக் கொண்டிருக்கின்றோம் அல்லது வேறு பராக்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். சிந்தித்து பாருங்கள் அல்லாஹ்வுடைய சகோதர அடியார்களே, அந்த அல்லாஹ்வோடு நாங்கள் சம்பாஷிக்க நேரம் இருக்குது அல்லவா? படைத்த ரப்போடு படைத்த ரப்போடு தனித்திருந்து கொஞ்ச நேரம் அவனோடு நாங்கள் சம்பாஷிப்பது இருப்பதல்லவா? அது சாதாரண ஒரு நியாமத்து அல்ல.
அது சாதாரண நியாமத்தல்ல. எங்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி வைத்து நானும் அல்லாஹ்வும் மாத்திரம் தனியாக கதைக்கக்கூடிய நேரத்திலே, நாங்களும் அல்லாஹ்வோட தனியாக கதைக்கக்கூடிய நேரத்திலே அந்த இன்பம் யாருக்கு தெரியும்? சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. நாங்கள் அந்த மாதிரி கேட்போம் என்றால் அந்த இன்பத்தை எங்களுக்கு காண முடியும். நான் யாருடன் தொடர்பில்லை, உலகத்தை எல்லாம் மறந்து விட்டேன், குடும்பத்தை எல்லாம் மறந்து விட்டேன், என்ற ரப்போடு நான் மாத்திரம் தொடர்பாக இருக்கின்றேன், இதோ உன்னிடத்திலே நான் வந்து விட்டேன் என்று அல்லாஹ்விடத்திலே சொல்லும் பொழுது எமது நிலைமை என்ன, எப்படி சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் தாலா எமக்கு இந்த துவாவை அந்த அங்கீகரிப்பதனால் அவனுக்கு எந்த விதமான குறையும் ஏற்பட போவதில்லை. ஒரு ஹதீஸிலே வருகின்றது, அல்லாஹ் சொல்கின்றான், யா இபாதி லவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆஹிரக்கும் வ இன்சக்கும் வ ஜின்னக்கும் காமு ஃபீ சஈதின் வாஹிதின் ஃபஸஅலூனி ஃபஅவுதா ஃபஅதைத்து குல்ல இன்சானின் மஸ்அலத்தஹு மா நகஸ ஸாலிக மிம்மா இந்தி இல்லா கமா யன்குசுல் மகைத்து இதா உத்கிலல் பஹர். அல்லாஹ் அல்லாஹ் சொல்லுகின்றான், எனது அடியார்களே, உங்கள முந்தினவர்களும் பிந்தினவர்களும் உங்கள மனிதர்களும் ஜின்களும் எல்லாரும் ஒரு மைதானத்தில் ஒன்று சேர்ந்து எல்லாரும் அவங்களுடைய துவாக்கள் எல்லாம் கேட்டு நான் அவர்களுக்கு கேட்டது எல்லாம் நான் கொடுத்து விட்டாலும் என்னுடைய என்னுடைய இருக்கக்கூடியதிலிருந்து எந்த குறையும் ஏற்பட மாட்டாது. பெரிய கடல் இருந்து ஒரு ஊசையை போட்டு அதில் எடுத்தால் தண்ணி வடியக்கூடிய அளவிற்கு அல்லவா, இந்த அளவை விட எந்த அளவும் என்னுடைய ரஹமத்து குறைய மாட்டாது என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். சிந்தித்து பாருங்கள், அல்லாஹ் தாலா எவ்வளவு துவாவுடைய விஷயத்தில் எங்களுக்கு வலியுறுத்துகின்றான் சொல்லி. நாங்கள் துவா கேட்கக்கூடிய நேரத்திலே உண்மையிலே துவா கேட்கும் பொழுது மன உறுதியோடு துவா கேட்க வேண்டும். அல்லாஹ் எங்களுக்கு தருவான், அல்லாஹ் எங்களை படைத்தவன், அவன் எங்களுடைய மேல் ரஹமத்துள்ளவன். அல்லாஹ்வுடையத்திலே ரசூலுல்லாஹி சொன்னார்கள், லா யஸாலு யுஸ்தஜாபு லில் அப்தி, ஒரு அடியானுக்கு துவா கேட்கும் பொழுது அவன் துவாவை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டே இருக்கின்றான். மாலம் யதுஉ பிஸ்மின் அவ் கதியத்தி ரஹ்மின், அவன் பாவத்தை கொண்டு கேட்காமல் இருக்கும் காலமெல்லாம், இனபந்துக்களை துண்டிப்பதை கொண்டு கேட்காமல் இருக்கும் எல்லாம் அவனுடைய துவாவை ஒப்புக்கொள்ளுவான் சொல்லி ஒப்புக்கொள்வான் சொல்லி போட்டு சொன்னார்கள். மாலம் யஸ்தாஜில், மாலம் யஸ்தாஜில், அவன் அவசரப்படாமல் இருக்கும் காலமெல்லாம் துவாவை அல்லாஹ் ஒப்புக்கொள்ள சொன்னார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் வமல் இஸ்திஅஜால், என்ன அவசரம் என்றா என்னன்னு கேட்டார்கள். சொன்னார்கள், யகூலு கத் அவுத்து வ கத் அவுத்து ஃபலம் அர யுஸ்தஜீபு லீ வயஸ், அதாவது அவன் துவா கேட்க சொல்கின் சொல்கின்றான், நான் துவா கேட்டேன் கேட்டேன், அல்லாஹ் என்ற துவாவை ஒப்புக்கொண்டதா தெரியவில்லை என்று நினைக்கின்றானே சொல்கின்றானே, அவனுடைய துவாவை அல்லாஹ் ஒப்புக்கொள்ள மாட்டான். எனவே துவா கேட்கும் பொழுது நாம் உடனடியாக துவாவை அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது மன உறுதியோடு நாங்கள் துவா கேட்கணும். அல்லாஹ் நிச்சயமா ஒப்புக்கொள்வான், அல்லாஹ் நிச்சயமா துவாவை ஒப்புக்கொள்வான் மன உறுதியோடு துவா கேட்க வேண்டும். நாங்கள் எங்களை யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை, எத்தனையோ பேருக்கு என்ன ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆயிரக்கணக்கான பிரச்சனை இருக்கின்றது. நோய் இருக்கலாம், கடன் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், மனக்கவலைகள் இருக்கலாம், வேறு வேறு பிரச்சனைகள் இருக்கலாம், பிள்ளைகளில் பிரச்சனை இருக்கலாம், பெற்றோருடைய பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்திலே பிரச்சனை இருக்கலாம், வியாபாரத்தில் நஷ்டம் வரலாம். இப்படி ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் எல்லாம் இருக்கக்கூடிய நேரத்திலே இந்த நேரத்திலே மனிதன் நினைக்கக்கூடாதா, இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடியது யாரும் இல்லையே, அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தானே இந்த பிரச்சனையை தீர்ப்பான் என்று இந்த மனிதன் நினைக்கக்கூடாதா? இந்த பிரச்சனையை விட்டு வெளிப்படுவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே தான் நாம் போக வேண்டுமே, அவனால் மாத்திரம்தானே இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று ஒரு மனிதன் நாங்கள் அதாவது கவலைப்பட்டு கேட்போம் என்று சென்றால் உண்மையிலே அல்லாஹ் நிச்சயமாக அந்த துவாவை ஒப்புக்கொள்ளத்தான் போகின்றார். ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டும், நான் யாரிடத்திலே கேட்க வேண்டும்? நாங்கள் இன்று உலகத்திலே எப்போ எங்கு எத்தனையோ மனிதர்கள் ஒரு பத்து ரூபாய்க்காக வேண்டி அல்லது நூறு ரூபாய்க்காக வேண்டி ஆயிரம் ரூபாய்க்காக வேண்டி அல்லாஹ்வுடைய படைப்பிடத்திலே போய் பணிந்து நிற்கின்றோம். அல்லாஹ்வுடைய படைப்பிடத்திலே நம்பிக்கை வைக்கின்றோம். அவர் தருவார், இவர் தருவார், அவரிடத்திலே கேட்டு பார்ப்போம், இவ்விடத்திலே கேட்டு பார்ப்போம் என்று கேட்கின்றார்கள். ஆனால் கேட்கிற நேரத்திலே அவன் கோவிக்கின்றான். ஆனால் அல்லாஹ்வுடைய நிலைமை என்ன தெரியுமா? அல்லாஹ்விடத்திலே கேட்காவிட்டால் அல்லாஹ் கோவிக்கின்றான், அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அல்லாஹ் விரும்புகின்றான், அல்லாஹ் கேட்க சொல்லி இருக்கின்றான். எனவே நாங்கள் இந்த துவா விஷயத்திலே மிச்சம் கவனமாக செலுத்த வேண்டியிருக்கின்றது. அதிகமான நேரம் துவாக்களை நாங்கள் எழுதிவிட வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, நாங்கள் அதாவது எவ்வளவு மக்கள் இந்த துவாவுடைய விஷயத்திலே கடும் பொடுபோக்காக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த விதமான வெக்கமும் இல்லாமல் வெக்கமும் இல்லாமல் அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டிய நேரத்திலே அல்லாஹ் தரக்கூடியவனா இருக்கின்றான், அல்லாஹ் கொடையாளியா இருக்கின்றான், அல்லாஹ் தாராள மனமுள்ளவனா இருக்கின்றான். இப்படி இருக்கும் பொழுது மனிதன் போய் உலோபி இடத்திலே தாரத்துக்கு விருப்பம் இல்லாத இடத்திலே அவனிடத்திலே கை நீட்டி கெஞ்சுகின்றான். இந்த நிலைமை என்ன? எனவே ஒரு மனிதனுக்கு சோதிப்பு வந்து விட்டென்றால் சோதிப்பு வந்து விட்டென்றால் உடனடியாக அவன் செய்ய வேண்டிய வேலை என்னென்றால் தனது ரப்பிடத்திலே போக வேண்டும். அவசரப்பட்டு தனது ரப்பிடத்திலே போக வேண்டும். அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான் அவனுடைய துவாவை ஒப்புக்கொள்வான். துவா என்று கேட்கும் நேரத்திலே அத்துவா ஹுவல் இபாதா, துவா இருக்குதல்லவா, அது தனியாக ஒரு வணக்கம். துவா கேட்டது ஒப்புக்கொள்வது ஒரு பக்கம் இருக்க, கேட்ட துவாவுக்கு எங்களுக்கு நன்மை எழுதப்படுகின்றது. துவா கேட்டால், ஒரு துவா கேட்டால் அந்த துவாவுக்கு அல்லாஹ் நன்மை எழுதுகின்றான். அதை தவிர இன்னொரு ஹதீஸை பாருங்கள். ரசூலுல்லாஹி சொன்னார்கள், மா மின் முஸ்லிமின் யதுஉல்லாஹ் பிதஅவத்தின் லைஸ ஃபீஹா மஅஸமுன் வலா கத்தியாத்து ராமின் இல்லா ஆதாஹு இஹ்தா ஸலாசின். எந்த ஒரு மனிதனாவது எந்த ஒரு மனிதனாவது ஒரு துவாவை அல்லாஹ்விடத்திலே கேட்பான் என்றால் அவனுக்கு மூன்று விஷயத்தில் ஒன்றை அல்லாஹ் கட்டாயம் கொடுக்கின்றான். ஒரு மனிதன் தனது ரப்பிடத்திலே கையேந்தி தன் தேவையை கேட்டென்றால் அல்லாஹ் மூன்றில் ஒன்றை அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான். இம்மா அன் யஸ்தஜீப லஹு தஅவத்தஹு, ஒன்றிற்கில் அவனுடைய துவாவை அல்லாஹ் ஒப்புக்கொள்வது, அவன் கேட்ட துவாவை அல்லாஹ் ஒப்புக்கொள்வான். அல்லது ஓ யஸ்ரிப அன்ஹு மின சூஇ மிஸ்லஹு அல்ல மிஸ்லஹா, அல்லது அது போன்ற ஒரு கஷ்டத்தை ஆபத்தை அவனை விட்டும் அல்லாஹ் தடுத்து விடுகின்றான். அவ யத்தஹிர் லஹு மினல் அஜ்ரி மிஸ்லஹா, அல்லது மறுமையிலே அவனுக்கு அல்லாஹ் கூலியை தயார்படுத்தி வைக்கின்றான். சிந்தித்து பாருங்கள், எங்களுக்கு நாங்கள் துவா கேட்கின்றோம், எங்களுக்கு தெரியாமலே எங்களுக்கு வரைந்த எத்தனையோ ஆபத்து எங்களை விட்டும் தப்பி விடுகின்றது, எங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கின்றான். நாங்கள் துவா ஒன்றுக்கு துவா கேட்கின்றோம், அல்லாஹ் வேறொன்றை எங்களுக்கு தருகின்றான். நாங்கள் கேட்கக்கூடிய துவா சில வேளை ஒன்றை நாங்கள் கேட்போம், அல்லாஹ் அறிந்திருக்கின்றான், அது எங்களுக்கு பொருத்தம் இல்லை, எங்களுக்கு தேவையில்லை என்று அறிந்தால் அல்லாஹ் அதுக்கு பாரமா எங்களுக்கு வேறொன்றை தருகின்றான்.
நாங்கள் கேட்ட துவாக்கள் ஒரு நாளும் வீணாக மாட்டாது. எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமதான் நல்லாக பயன்படுத்திக் கொள்வோம். ஒவ்வொரு நேரத்திலேயும் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜுத் நேரத்திலே எழும்புவோம். தஹஜ்ஜுதிலே சாப்பாட்டு நேரத்தை ஒதுக்கிவிட்டு தனியே அல்லாஹ்வின் பக்கம் ஒதுங்குவோம். அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். ரெண்டு கண்களாலேயே கண்ணீரை அதிகமாக வடிப்போம். மனம் உருகி அல்லாஹ்விடத்திலே கேட்போம், யா அல்லாஹ், உன்னை நம்பி வந்து விட்டேன், எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை, உன்னை மாத்திரமே நம்பியிருக்கின்றேன், என்ற பிரச்சனையை தீர்த்து வைப்பாய் என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கெஞ்சி கேட்போம். அல்லாஹ் நிச்சயமா ஒப்புக்கொள்வான். நோன்பு திறக்கும் நேரத்திலே நமது முக்கியமான தேவைகளை கேட்போம். பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையிலே, அதானுக்கும் இக்காமத்துக்கும் இடையிலே கேட்கப்படக்கூடிய துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய. எனவே அந்த நேரத்தை பயன்படுத்துவோம். பள்ளி வாசலுக்கு நேரத்தோடு வருவோம். அதான் சொன்ன உடனே சுண்ணத்தை தொழுவோம். சுண்ணத்தை தொழுதுக்கு பின்னால் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்போம். எவ்வளவு பிரச்சனை எமக்கு இருக்கின்றது, ஏன் நாங்கள் கேட்கக்கூடாது? அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான், தருவான் சொல்லி. எனவே அல்லாஹ்விடத்திலே அந்த அதாவது நாங்கள் கட்டாயம் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கெஞ்சி கேட்கத்தான் வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானை எங்களை பிரிய முன்னால, இந்த ரமதான் எங்களை விட்டு செல்ல முன்பதாக எமது கே நிறைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றினா நாங்கள் கண்ணாலே காணலாம். நிச்சயமா மனம் உருகி துவா கேட்க வேண்டும். துவா கேட்கும் பொழுது மனம் உருகி துவா கேட்க வேண்டும். நாங்கள் அதாவது ஒவ்வொருத்தருடைய சம்பவங்களையும் எடுத்து பார்த்தால், நபிமாருடைய சம்பவங்களை நாங்கள் எடுத்து பார்ப்போம். அவர்கள் துவா கேட்டார்கள். ஒவ்வொரு கஷ்டத்திலிருந்து துவாக்கு அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொண்டான். எனவே இந்த ரமதானை அதற்காக நாம் பயன்படுத்தி துவாக்கள் அங்கீகரிக்கப்பட்ட சாலிஹா நல்லடியார்கள் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்து வைப்பானாக. அகூலு கௌலி ஹாதா வாஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வஸ்தக்ஃபிரு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மஈன். அம்மா பாது. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தாலா தந்த குர்ஆனில் நிறைய உதாரணங்களை சொல்லி காட்டுகின்றான். தன்னுடைய நபிமார்களை அல்லாஹ் தாலா எவ்வாறு துவாக்களை ஒப்புக்கொண்டான். ஒவ்வொரு நபிமார்களை பற்றியும் அல்லாஹ் சொல்லும் பொழுது பாருங்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆயிரம் வருஷத்தை கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்து ஐம்பது வருஷங்கள் தாவா செய்தார்கள். மக்களால் கடுமையான தொந்தரவுக்கு ஆளானார்கள். அதற்கு பின்னால் ஒன்றுமே செய்ய முடியாமல் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், வனூஹன் இது நாதா மின் கபுல் ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு வஅஹ்லஹு மினல் கர்பில் அஸீம் வனஸர்னாஹு மினல் கௌமில் லதீன கஸ்ஸபு பிஆயாத்தினா. அல்லாஹ் சொல்லுகின்றான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய துஆவை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், அவரை அந்த அவரையும் அவருடைய குடும்பத்தாரையும் கஷ்டத்தை விட்டும் நாங்கள் பாதுகாத்தோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதே போன்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யூசுஃபை இழந்த நேரத்திலே அவர்கள் கடுமையான கவலை கொண்டானார்கள். அவர்கள் கடைசியாக சொல்கின்றார்கள், இன்னமா அஷ்கு பஸ்ஸி வஹுஸ்னி இலல்லாஹ், என்ற கவலையையும் என்ற துக்கத்தையும் நான் அல்லாஹ்விடத்திலே முறைப்படுகின்றேன் சொல்கின்றார்கள். நாங்கள் சிந்திக்க வேண்டும், எங்களோட கவலையை முறைப்படுவது அல்லாஹ்விடத்திலே மாத்திரம்தான். உலக மனிதனிடத்திலே எங்களோட கஷ்டத்தை முறைப்படக்கூடாது, எமது பிரச்சனையை மக்களிடத்திலே முறைப்படக்கூடாது. நாங்கள் எமது பிரச்சனையை அல்லாஹ்விடத்திலே முறைப்படாமல் மனிதனிடத்திலே முறைப்பட்டால் நாங்கள் அல்லாஹ்வை குறை செய்வது குறை சொல்வதாக மாறிவிடும். எனவே அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்னமா அஷ்கு பஸ்ஸி வஹுசினி, என்ற கவலையையும் என்ற கஷ்டத்தையும் நாம் முறைப்படுவதெல்லாம் அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் என்று அவர்கள் துவா கேட்டார்கள். அந்த துவாவின் காரணமாக அல்லாஹ் தாலா அவர்களை மகனோட யூசுஃபோடு அல்லாஹ் தாலா சேர்த்து வைத்தார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியனுக்கு சென்ற நேரத்திலே அங்கே போய் அந்த ரெண்டு பெண்களுக்கும் தண்ணீர் அதை கொடுத்து விட்டு என்ன சொல்லுகின்றார்கள்? அவர்கள் சொல்லுகின்றார்கள், அதாவது அல்லாஹ்விடத்தை சொல்லுகின்றார்கள், இன்னி லிமா ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். கடுமையான பசிக்குள்ளானார்கள், கடுமையான பசியோடு இருக்கின்றார்கள். அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கின்றார்கள், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், நீ இறக்கி வைத்த நெரும் பக்கம் நான் தேவை இருக்கின்றேன் துவா கேட்கின்றார்கள். சற்று நேரத்திலே அந்த பெண்கள் வந்து அந்த அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்துக் கொண்டு தன்னுடைய தகப்பனத்திலே அழைத்துச் செல்கின்றார்கள். அல்லாஹ் உதவி செய்கின்றான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடுமையான நோய்வாய்ப்பட்டார்கள், யாருமே அனுபவிக்காத கடும் நோயிலே இருந்தார்கள், நீண்ட கால நோயிலே இருந்தார்கள். அல்லாஹ் துவா கேட்கின்றார்கள், இது நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். யா அல்லாஹ், எனக்கு கஷ்டம் வந்து விட்டது, நீ இறக்கப்படுவதற்கு நீ தான் இறக்கப்படக்கூடியவன் என்று அதாவது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டார்கள். அல்லாஹ் ஃபஸ்தஜபுனா லஹு, நாங்கள் துவாவை அங்கீகரித்தோம். ஃபகஷபுனா மா பிஹி மின் துர்ரின், அவருக்குள்ள கஷ்டத்தை நாங்கள் நீக்கினோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதாவது மீண்ட வயிற்றிலே இருந்து கொண்டார்கள். மீண்ட வயிற்றிலே அதாவது கடலிலிருந்து வீசப்பட்ட நேரத்திலே மீன் அவர்களை விழுங்கியது. மீண்ட வயிற்றிலே இருந்து கொண்டு என்ன கேட்டார்கள்? லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், உன்னை தவிர யாரும் இல்லை, உன்னை நான் தூய்மைப்படுத்துகின்றேன், நிச்சயமா நான் அநியாயம் செய்ய வேண்டும் என்று துவா கேட்டார்கள். ஃபஸ்தஜபுனா லஹு, நாங்கள் அவருக்கு துவாவை ஏற்றுக்கொண்டோம். ஃபனஜ்ஜைனாஹு மினல் கம்மி, அவர்களுக்கு அவர்களுக்கு நாங்கள் கவலையை விட்டும் நாங்கள் பாதுகாத்தோம் என்று சொல்லி போட்டு அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? வகதாலிக நுஞ்சில் மூமினீன், இவ்வாறே ஏனைய மூமின்களை நாங்கள் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். யூச யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்திலே செய்தியை சொல்லி போட்டு அவர்களை பாதுகாத்த போன்று ஏனைய மக்களையும் நாங்கள் பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதாவது நூறு வருஷம் கிட்டவாகி விட்டார்கள், பிள்ளை பாக்கியம் இல்லை, மலட்டுத்தன்மை, அல்லாஹ்விடத்திலே முறைப்படுகின்றார்கள், அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள். இது நாதா ரப்பஹு ரப்பிலா ததர்னி ஃபர்தன் வாந்த ஹைருல் வாரிசீன், யார் இறைவனே என்னை தனியாக விட்டு விடாதே, நீதான் அனந்தர்கால ரொம்ப சிறந்தவன் என்று அல்லாஹ்விடத்திலே பிள்ளை பாக்கியத்தை கேட்டார்கள். அல்லாஹ் என்ன சொல் ஃபஸ்தஜபுனா லஹு, அவருடைய துவாவை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். வவஹப்னா லஹு யஹ்யா, அவருக்கு நாங்கள் யஹ்யாவை அவருக்கு நன்கொடையாக கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இப்படி ஒவ்வொருத்தருடைய நாங்கள் எடுத்து பார்க்கும் நேரத்தில் அல்லாஹ் நபிமாடு துவாக்கள் எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கின்றான். எல்லாவற்றுக்கும் மேலாக அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்தத்தின் நேரத்திலே கடுமையான ஒரு ஆபத்தான கட்டம், இஸ்லாத்துக்கும் குஃப்ருக்கும் நடக்கக்கூடிய ஒரு சாவா சாவா வாழ்வான் நடக்கக்கூடிய ஒரு போட்டி நடக்கின்றது. இந்த நேரத்திலே சின்னொரு தொகையினர் முன்னூற்றி லட்சம் சஹாபாக்கள் ஆயிரக்கு ஆயிரத்துக்கும் அதிகமான காபிர்களோடு யுத்தத்துக்கு இறங்கியிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே விழுந்து கேட்கின்றார்கள், அல்லாஹும்ம அன்ஜிஸ்லி மா வஅத்தனி, யா அல்லாஹ் நீ வாக்களித்து எனக்கு ஒன்றை நிறைவேற்றி தருவாயான்னு கேட்டார்கள். அல்லாஹும்ம ஆத்தி மா வஅத்தனி, நீ வாக்களித்து எனக்கு தருவாயாக. அல்லாஹும்ம இன் துஹ்லிக ஹாதிஹில் இஸாபத்த, இந்த கூட்டம் அழிக்கப்பட்டால், இன்று இந்த என்னோட வந்திருக்கக்கூடிய இந்த முன்னூறு லட்சம் பேரும் அழிக்கப்பட்டால், ஃபலன் துஅபத ஃபில் அர்ல், உன்னை பூமியிலே வளர்ந்து யாரும் இருக்க மாட்டார்கள் துவா கேட்டார்கள். அல்லாஹ் தாலா அவருக்கு வெற்றியை கொடுத்தான். எனவே அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்களே, அன்புள்ள நோம்பாளிகளே, அன்புள்ள நோம்பாளிகளே, நோன்பு இன்ன நாட்களில் சில நாட்களை எங்கே விட்டு பிரிய போகின்றது. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வோம். துவாக்காக வேண்டி அதிகமான நேரத்தை ஒதுக்குவோம். துவா துவா என்பதிலே முக்கிய கவனம் செலுத்துவோம். ஒவ்வொருத்தருடைய பிரச்சனையும் அல்லாஹ்விடத்திலே கேட்போம். எங்களுக்காக கேட்போம், எங்களோட பிள்ளைகளுக்காக கேட்போம், எங்களோட குடும்பத்துக்காக கேட்போம், ஏனைய முஸ்லிம்களுக்காக கேட்போம், உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களுக்காக வேண்டி துவா கேட்போம். எனவே நாங்கள் இந்த கேட்கக்கூடிய துவா இருக்குது அல்லவா, இதை அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு நிச்சயமாக ஒப்புக்கொள்வான். இன்னொரு சந்தர்ப்பம் இந்த துவாவில் இந்த ரமதானில் கேட்போம், யா அல்லாஹ் என்ற ஆயுளை நீடித்து தருவாயாக, இன்னும் பல ரமதான்களை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. அந்த ரமதானிலே எனக்கு ஆஃபியத்தை தந்து எனக்கு நோன்பு நோக்க, கியாமுல்லை ஈடுபட, சதக்கா கொடுப்ப, அதே போன்று குர்ஆனை அதிகமாக ஓத எனக்கு பாக்கியம் தருவாயாண்டு நாங்கள் இப்பொழுதே ஒவ்வொரு நாளும் துவா கேட்போம். நிச்சயமா அல்லாஹ் தாலா ஒப்பு துவாவை ஒப்புக்கொள்வான். எனவே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாங்கள் இந்த ரமதானிலே செய்த எமது பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. இந்த ரமதானிலே பாவங்கள் மன்னிக்கப்படாத மனிதன் நாசமா போனான் ரசூலுல்லாஹ் துவா கேட்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொன்னது எங்களுக்கு தெரியும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்க ரசூலுல்லாஹ் ஆமீன் சொன்னது எங்களுக்கு தெரியும். எனவே பாவங்கள் மன்னிக்கப்படாத நிலைமையிலே ரமதான் எங்களை விட்டு பிரியக்கூடாது. எனவே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதான் முடிய முன்னால் எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பானாக. அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவரையும் இந்த ரமதானிலே நரகத்திலே விடுதலை செய்யப்படக்கூடிய அந்த சாலிஹான் நல்லடியார்களை எங்களை சேர்த்து வைப்பானாக. இந்த ரமதான்ல பாக்கியா உள்ள நாட்களிலே ஒவ்வொரு நாளும் இரவுலே அதிகமான நேரம் கியாமில் ஈடுபடவும், ஒவ்வொரு நாளும் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரத்திலே அதிகமாக துவாக்கள் கேட்கக்கூடிய பாக்கியத்தையும் தருவானாக. அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக மன்னிப்பானாக. எமது பெற்றோர்கள், எமது உஸ்தாத்மார்கள், எமது சகல முஸ்லிம் சகோதர சகோதரிகள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து அனைவரின் துவாக்களை ஒப்புக்கொள்வானாக. அகூலு கௌலி ஹாதா வஅஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும் வஸ்தக்ஃபிரு இன்னஹு வல் கஃபூருர் ரஹீம்.